آله وصحبه أجمعين، أما بعد، فقد قال الله سبحانه وتعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، ومن يقنت منكن لله ورسوله وتعمل صالحا. Riyadus Saalihaath அருமையான ஒரு பேர். ரியாது சாலிஹாத்துன்னு என்னம்மா? நல்லோரின் நந்தவனம்னு அர்த்தம். நல்லோரின் நந்தவனம்னு அர்த்தம் அதுக்கு. ரியாது சாலிஹின்னு ஒரு ஹதீஸ் கிதாப் இருக்குது. ஆமாம், அப்போ ரவுலத்துன்னா சொர்க்கம், அதனுடைய பன்மை தான் ரியால். சாலிஹின்னா அர்த்தம், சாலிஹாத்துன்னா நல்ல பெண்கள், அவர்கள் பெண்களுக்கான ஒரு நந்தவனம்னு அருமையான ஒரு பேரை உஸ்தாது செலக்ட் பண்ணி இந்த மார்சா சிறப்பாக நடந்துக்கிட்டு இருக்கு. அதே போல் மன்போல் பயான்கிறது எங்கள் மார்சா, அவர் ஓதன மார்சா. இப்போ தான் அதனுடைய கடைசி மீட்டிங் இப்போ நடந்துச்சு. இப்போ ஒரு ரெண்டு வாரத்துக்கு முந்தைய நடந்துச்சு. மன்போல் பயான் மாணவ மன்றம்னு சொல்லி மார்சா பிள்ளைகளுக்கு மார்சாவில் நடத்தினாங்க. ஒரு திறமையான உஸ்தாது சதகத்துல்லா ஹசரத்து ஓதுற காலத்தில் ரொம்ப ஒழுக்கமான இருந்தாங்க, திறமையான ஆளாக இருந்தாங்க. அந்த திறமைக்கு அல்லாஹ் கொடுத்த பரிசு தான் ஒரு மரசாவை நம்ம சிறப்பாக நடத்தணும் அப்படிங்கிறது. அல்லாஹ் தாலா வந்து எல்லாத்துக்கும் இந்த தீனுடைய கல்வியை கொடுக்கறது இல்லை. தீனுடைய கல்வியை சில சிலருக்கு மட்டும்தான் அல்லாஹ் கொடுக்குறான். யார் மேலே அல்லாஹ் கருணை காட்டுறானோ அவங்களுக்கு மட்டும்தான் அந்த வாய்ப்பு கிடைக்கும், எல்லாத்துக்கும் அது கிடைக்கிறது இல்லை. அல்லாஹ் அந்த நசீபில் உங்களை வச்சிருக்கிறான். இந்த மாதிரி வாய்ப்பை பயன்படுத்துகிறவங்களுக்கு ரெண்டு விதமான கூலி அல்லாஹ் தரான். மோசினாத்துன்னு இப்போ உங்களுக்கு பேர், உபகாரிகள். உலகத்தில் மிகப்பெரிய உபகாரம், ஒரு ஆள் மார்க்க விஷயத்தை தெரியாமல் இருக்கும்போது இப்படி செய்யுங்க, அதை அப்படி செய்யுங்கன்னு சொல்லி கொடுக்கறது தான் பெரிய உபகாரம். அப்படி தெரியாதனுடைய விளைவு பல பேருக்கு ஈமான் இல்லாமல்லாம் போய் சேர்ந்த ஆட்கள் இருக்கிறாங்க. தமிழ்நாட்டில் ஒருத்தர் வந்து வேலைக்காக பம்பாய்க்கு போயிட்டார், வேலை தேடி பம்பாய்க்கு போயிட்டார் தமிழ்நாட்டிலேருந்து. அங்கே போன இடத்துல பாய்க்கு வேலை கிடையாதுன்ட்டாங்க. முஸ்லீம்னா உனக்கு வேலை கிடையாது, உன் பேரை வேணால் மாற்றி சொல்லு, நாங்கள் வேலை தரோம் அப்படின்னு.
அவர் உதாரணம் அப்துல் காதர்னு இருந்த ஒரு பேரை பரமசிவன் சொல்லி மாற்றி கொடுத்துட்டார். இப்போ வேலை பார்த்துட்டு இருக்கார், ஊருக்கு பணம் அனுப்பிக்கிட்டு இருக்கிறாப்புல. பெரிய தப்பு இது. எவ்வளோ பெரிய தப்பு இது! ஏன் நம்முடைய ஈமான் சம்மந்தப்பட்டது. பேரை மாற்றி கொடுத்தாரு. ஒரு கட்டத்தில் உடம்பு சரியில்லாமல் இறந்துட்டார். அட்ரஸ் வந்து ஒரிஜினல் அட்ரஸ்ஸு, பேர் மட்டும் மாற்றம். இப்போ அந்த கம்பெனியிலேருந்து இவருக்கு ம- திருநெல்வேலி, அதாவது தமிழ்நாட்டுக்கு ஃபோன் வருது, இந்த பேரில் உள்ளவர் இறந்துட்டார், நீங்கள் உடனே வாங்க அப்படின்னா. அவங்களுடைய அத்தாவும் அம்மாவும் நம்ம பையன் அங்கே தானே வேலை பார்க்குறேன்னு சொன்னான், சரி இப்போ ஜனாசாவை தூக்கிட்டு வரலான்ட்டு அங்கே போனால், நீங்கள் ரெண்டு பேரும் பாயாக இருக்கீங்க, இங்கே இறந்து போனது முஸ்லீம் கிடையாது ஹிந்து அப்படின்னு. இவங்க வந்து பார்க்குறாங்க தன்னுடைய பையன், இது எங்க நாங்கள் பெத்த பிள்ளை தானே, நீங்கள் பெத்த பிள்ளையா, நீங்கள் பாயாக இருக்கீங்க, இவர் பரமசிவனில் இதில் இருக்குது, அதனால் வந்து ஜனாசா தர முடியாதுன்னு அனுப்பிட்டாங்க. கடைசியில் நல்ல முறையில் இறந்த முஸ்லீம் ஜனாசாவுக்கு நல்ல குளிப்பாட்டி நல்ல கஃன் போட்டு உழ வச்சு அடக்க வேண்டியதை ஜனாசாவை பேரண்ட்ஸால் எடுத்துகிட்டு வர முடியல. என்ன காரணம்? அவன் ஏன் பேர் மாற்றினது? பேர் ஏன் மாற்றினாங்க? இல்மு இல்லை, கல்வி இல்லை, ஈமான் இல்லை.
ஆமா.
அல்லாஹு தாலா வந்து குர்ஆன் ஷெரீஃபில் எப்படிலாம் சொல்கிறான் பாருங்க. வல் அஸ்ரி இன்னல் இன்சான லஃபி குஸ்ர் இல்லல்லதீன ஆமனு வாமிலு சாலிஹாத்.
சாலிஹாத்.
மனித இனமே நஷ்டத்தெல்லாம் கிடக்குறாங்க. ஏன்னா எல்லாம் துன்யா துன்யா துன்யான்ட்டு அலைகிறாங்க. மனித இனமே நஷ்டத்தில் தான் இருக்காங்க. இல்லல்லதீன ஆமனு, சிலர்கள் காலம் பூரா லாபத்தில் இருப்பாங்க. யாரு? இல்லல்லதீன ஆமனு, ஈமான் கொள்ளணும்.
ஈமான்
முதல்ல அல்லாஹ்வை நம்பணும், அடுத்து வாமிலு சாலிஹாத், சாலிஹான அமல்களை செய்யணும்.
நல்ல
ஓதுறதை விட துன்யாவில் சாலிஹான அமல் வேற என்ன அமல் இருக்க முடியும்? அஹ் அஹ்மது பின் ஹம்பல்னு சொல்லிட்டு மிகப்பெரிய இமாம் அவங்க. அவங்களுடைய மாணவர் தான் அபூதாவுதுங்கிற ஒரு கிதாப் எழுதினார். புகாரி முஸ்லீம் மாதிரி அபூதாவுத் கிதாப். அப்போ அந்த அஹ்மது ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹி அலைஹிட்ட ஒருத்தர் வந்து கேட்டாராம், ஏன்னா எப்போ பார்த்தாலும் பாடம் நடத்திக்கிட்டே இருக்கீங்க, எப்போ பார்த்தாலும் அதை செய்யுங்க இதை செய்யுங்கன்னு நீங்கள் வந்து கல்வியை சொல்லி கொடுத்துக்கிட்டே இருக்கீங்களே, அப்போ என்னைக்கு அமல் செய்கிறது அப்படின்னு சொல்லி ஒருத்தர் கேட்டார். அப்போ அவங்க என்ன சொன்னாங்க, பாடம் படிக்கிறதே அமல் தானே, இதை விட பெரிய அமல் உலகத்தில் என்ன இருக்க முடியும்? இது அமல் தான். என்ன அமல்? சாலிஹான அமல். உலகத்தில் இப்போ வந்து இப்போ உங்கள்கிட்ட வந்து திடீர்னு கனவுல ஒருத்தன் வந்து நின்று நாளையிலேருந்து நீங்கள் தொழ வேண்டாமா, நீங்கள் ஓதுனதே போதும், இப்படி ஓதிக்கிட்டு இருக்கீங்க, நீங்கள் தொழ வேண்டாம் அப்படின்னா உடனே என்ன செய்வோம், அதிர்ச்சியில் முழிச்சு பார்த்து இடது சைடில் அவுதுபில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம்னு சொல்லி மூணு தடவை சொல்லிட்டு இடதையில் கொஞ்சம் துப்பிட்டு படுத்துருவோம். ஏன் தொழவே வேண்டான்னு கனவுல ஒருத்தன் வந்து சொல்கிறான்னா அவன் ஷைத்தானாக தான் இருப்பான், உங்களை கெடுக்க முடியாது. படிக்கிறதுனால அல்லாஹ் என்ன சொல்கிறான், மூத்தா போகிற வரை நீ தொழுதுகிட்டே இருக்கணும்னு சொல்கிறான். அப்போ இந்த மாதிரி நீ உன்னுடைய வாழ்க்கையை எப்படி நீங்கள் அமைக்கணும் அப்படிங்கிறத சொல்லி கொடுக்குற இடம் இது. எந்த சமுதாயத்திட்ட வந்து படிப்பு இல்லையோ அந்த சமுதாயம் முன்னேறவே செய்யாது. கடைசி வரை இப்போ அரபு நாட்டில் ரசூலுல்லாஹ் போய் படித்து கொடுத்ததுனால தானே இப்போ அவங்க சஹாபாக்கள் ஆனாங்க. இல்லைன்னா ஏதோ ஆடு மேய்ச்சிக்கிட்டு இருப்பாங்க, மாடு ஒட்டகத்தை ஆட்டு மாட்டை அந்த பாலைவனத்தில் மேய்ச்சிக்கிட்டு இருப்பாங்க. அப்போ அந்த பாலைவனத்தில் ஆடு மாடு ஒட்டகத்தை மேய்ச்சிக்கிட்டு இருந்த பாலைவனத்தில் ஒரு கிதாபு, ஒரு நூல், அந்த நூல் வந்து ஆயுத நூல். ஒரு வேதத்தை அல்லாஹ் குர்ஆனை இறக்குனா அந்த குர்ஆனை படிக்க ஆரம்பித்தாங்க, அர்த்தம் புரிய ஆரம்பித்தாங்க. அவங்களுக்கு இன்னைக்கு பெரிய பேர் என்ன பேர்? அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு, உமர் ரலியல்லாஹு அன்ஹு, உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு. வெள்ளிக்கிழமை ஜும்மாவில் மெம்பரில் அவங்க பேரை சொல்லி ரலியல்லாஹுன்னு சொல்கிறோம். ரமலானில் தராவியை தொழும்போது ஜாமியுல் குர்ஆன் ஹலீஃபத் ரசூல் தராவியை தொழும்போது அந்த சஹாபாக்களுடைய பேரை சொல்கிறோம். அப்போ படிப்பு வந்து நம்மளை உயர்ந்த இடத்துக்கு என்ன செய்யும், கொண்டு போயிடும். இந்த மாதிரி ஒரு ஃபேமிலியில் சரத்தில் உங்கள் உஸ்தாத் மாதிரி ஒரு அஜர்த்து, அவருக்கு கூட பிறந்த அண்ணன் டாக்டரு. இப்போ ஒரு நாள் வந்து அவருடைய மகனார், அஜர்த்து மகனார் வந்து அத்தாட்ட சொன்னாங்களாம், என்னத்தா நீங்கள் என்னையும் அஜர்த்து ஆக்கிட்டு அண்ணனை டாக்டர் ஆகிட்டீங்க, டாக்டர்கிட்ட எல்லாரும் கூட்ட கூட்டமாக போய் இரநூறு முந்நூறு ஐநூறுலாம் ஃபீஸ் கொடுக்காங்க, ஆனால் நான் வந்து மாதம் பத்தாயிரம் பதினாயிரம் சம்பளம் வாங்கிட்டு இருக்கேன், என்ன அதனால் வந்து என்னையும் நீங்கள் டாக்டர் ஆக்கியிருக்கலாமே, டாக்டர்கிட்ட தானே எல்லாரும் போகிறாங்க அப்படின்னு. அப்போது அவங்க அத்தா சொன்னாங்களாம், டாக்டர்கிட்ட எல்லாரும் போனாலும் டாக்டர் ஓன்ட்ட தான்ப்பா வரணும் அப்படின்னாங்க. சொல்ல புரியுதா? எல்லாரும் டாக்டர்கிட்ட போனாலும் அந்த டாக்டர் எங்கே தான் வரணும், ஓன்ட்ட தான் வரணும். ஏன் அஞ்சு நேரம் தொழுதுக்கு வந்து டாக்டர் தொலை வந்தால் நான் டாக்டரு, நான் அதனால் நான் இமாமுக்கு முந்தி நான் ருக்குவுக்கு போயிடுவேன், அஜரத்துக்கு முந்தி நான் சுஜூ செய்வேன், அதனால் தொழுகையில் நான் அசர்த்து சலாம் கொடுக்க முந்தி சலாம் கொடுத்துருவேன்னு சொல்ல முடியுமான்னா சொல்ல முடியாது. அப்போது கல்விக்கு வந்து மறுமையுடைய கல்விக்கு அவ்வளோ சிறப்பு அல்லாஹ் தஆலா கொடுத்துருக்கான். அந்த சிறப்புக்கு நீங்கள்லாம் மிகப்பெரிய பாக்கியவான்கள். நீங்கள் அல்லாஹ்வுக்கு சுக்ரியா செய்யணும். சாலிகான பெண்கள். இப்போ நாங்கள் அடுத்த வாரம் செவ்வாய்க்கிழமை கூட ஒரு மீட்டிங் வச்சுருக்கோம், கடலூர் மாவட்டத்தில் பெரிய மீட்டிங். என்ன தெரியுமாவா அதில் அவனுடைய நோக்கம் என்ன தெரியுமா?
நம்ம இஸ்லாமிய பெண்கள் மார்க்க தீனுடைய சிந்தனை இல்லா இல்லாதனால ஒரு பதினஞ்சு பதினாறு வயசுக்கு பிறகு அல்லாஹ் பாதுகாக்கணும், உங்களெல்லாம் பாதுகாக்கணும், திசை மாறி போயிடுறாங்க. அதுக்கு நம்ம என்ன செய்யணும்? ஒரு பெரிய மீட்டிங்கே வச்சுருப்போம் பல இடங்கள்ல. அந்த மாதிரி வந்து என்ன இல்மு கல்வி இல்லாதனால மார்க்கன்னு ஒன்று இருந்தால் அல்லாஹ் என்ன சொல்கிறான்? நீ குனிஞ்ச தலையோட போ, குனிஞ்ச தலையோட வா, நீ யார் யார்கிட்ட பேசணும்னு உனக்கு அனுமதி இருக்கோ அவங்கள்ட்ட மட்டும்தான் பேசணும். இப்போ என்ன எல்லாம் நீங்கள்லாம் வந்து அடுத்து நீங்கள் இன்னும் நிறைய அனுபவங்களை படிக்கிற காலங்களில் நீங்கள் இருக்கிறீங்க. ஒரு பதினாலு வயசுல தான் அப்போ பொம்பளை பிள்ளையா இருந்தாலும் ஆம்பளை பிள்ளையா இருந்தாலும் அத்தா அம்மா பேச்சை கேட்பாங்க. நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்க, நீங்களாம் சின்ன பிள்ளையா இருந்திருக்கிறீங்க. ஒரு கல்யாணத்துக்கு உங்கள் அத்தா அம்மா போனா இருந்தால் நானும் வருவேன்னு அழுதுருப்பீங்க. ஒரு ஆஸ்பத்திரிக்கு போகிறதா இருந்தாலும் நானும் வர்றேன் அப்படின்னாலும் அப்போ சில நேரங்களில் உங்கள் அம்மா, அதே போல் எங்கள் அம்மா கூட சில நேரங்களில் பொய் சொல்லுவாங்க. அம்மாவுக்கு ஊசி போடுறதுக்கு ஆஸ்பத்திரிக்கு போகிறோம், நீ வந்தால் உனக்கு போடுவானோன்னு வர போமா போக மாட்டோம். இது எத்தனை வயசு வரை? பதினாலு வயசு வரை. பதினாலு வயசுக்கு பிறகுதான் ஷைத்தான் நம்மகிட்ட என்ன செய்வான், எப்படியாவது இந்த பையனை கெடுத்துடணும், இந்த பொண்ணை கெடுத்துடணும்னு திட்டம் போடுவான். அவன்கிட்ட இருந்து நம்மளை பாதுகாக்கிற கல்வி தான் இந்த அருமையான கல்வி. ஒரு பதினாலு வயசுக்கு பிறகு ஒரு கல்யாணத்துக்கு உங்கள் வாப்பா அம்மா அத்தா அம்மா கூப்பிட்டாங்க, எங்களை வா கல்யாணத்துக்கு போகணும்னா எனக்கு எரிச்சலாக இருக்குது, நீங்கள் போங்க, நான் வரமாட்டேன் அப்படின்னு. எத்தனை பிள்ளைகள் இருக்குது, அல்லாஹ் அவங்களெல்லாம் பாதுகாக்கணும். கல்யாணத்துக்கு வான்னா நானும் வரமாட்டேன்னு சொல்லி பையன் சொல்லிடுவாப்புல, அம்மா நான் கல்யாணத்துக்கு வரல, போகும்போது ஃபோனை மட்டும் என்கிட்ட கொடுத்துட்டு போ அப்படிம்பாங்க.
இல்லாட்டா நான் மட்டும் போயிட்டு வரேன், நீங்க இருங்க, நான் மட்டும் போயிட்டு.
நீங்கள் இருங்க நான் மட்டும் போயிட்டு வரேன். நான் அந்த மாதிரி வயசு கல்யாணம் முடித்த பெண்கள் சொல்லுவாங்க.
ம்.
அத்தா அம்மா வந்து அப்போ பதினாலு வயசுக்கு பிறகு ஷைத்தான் நம்மள்கிட்ட வந்து நெருங்கிடுவான். அப்போ போடா ஷைத்தான், நீ யார்டா என் பக்கத்தில் வர்றதுக்குன்னு அவனை துரத்தி விடுறதுக்கு தான் இங்கே உஸ்தாது உங்களுக்கு பாடம் சொல்லி கொடுத்தாங்க. எத்தனை பிள்ளைகளுடைய அந்த வாழ்க்கையெல்லாம் வந்து ஷைத்தான் சீரழிக்கிறாங்கிறது நிறைய. கோயம்புத்தூரில் ஒரு பிள்ளை அந்த மாதிரி பதினஞ்சு பதினாறு வயசு பிள்ளை கடைசியில் அவங்க டேடி பேப்பர்லேயே வந்துட்டு அது பிள்ளை காணாம போச்சு என்ன ஆச்சுன்ட்டு. ஊட்டிக்கு போகிற வழியில் ஒரு பாறை, கல்லாறுன்னு ஒரு ஊர் இருக்குது, அதில் ஒரு பாறைக்கு அடியில் அது ஒரு பத்து நாளைக்கு முந்தையே யாரோ கொன்று போட்டு அது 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 புழு அரிசி கிடந்துச்சு. நான் எல்லாம் பேசக்கூடாது. அப்போ உங்களுடைய ஈமானை நீங்கள் பாதுகாக்கணும், உங்களுடைய பேரண்ட்ஸுக்கு நல்ல பேரை வாங்கி தரணும், உங்கள் மஹல்லாக்கு நீங்கள் நல்ல பேரை வாங்கி தரணும். அது எப்போ அந்த பேர் நம்ம வாங்கி கொடுப்போம்? நம்மகிட்ட வந்து மார்க்க கல்வி இருக்கிறது.
நம்முடைய வாழ்க்கை எப்படிலாம் இருக்கணும், நான் நிறைய உங்களுக்கு சொல்ல விரும்பலை. உஸ்தாத் ஒரு அஞ்சு நிமிஷம் சொல்லியிருந்தா ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் புரிஞ்சுக்கிடுங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மனைவி அன்னை ஜைனப் அப்படிங்கிற ரசூலுல்லாவுடைய மனைவியில முறை பொண்ணு அவங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மாமி மகா. அவங்கள வந்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கல்யாணம் முடிக்க போது தான் வீட்டில் ரசூலுல்லாஹ் ஒரு பையனை எடுத்து வளர்த்தாங்க. சின்ன பிள்ளையிலேயே க திருவிழாவில் காணாமல் போன ஒரு பையனை ரசூலுல்லாஹ் தூக்கிட்டு வந்து வளர்த்தாங்க. அவர்கிட்ட சொல்லி விடுறாங்க, நீ போய் ஜெயினப்கிட்ட போய் பேசு, ரசூலுல்லாஹ் உங்களுக்கு சம்மதம் இருந்தால் உங்களை கல்யாணம் முடிக்கிறதுக்கு ஆசைப்படுறாங்க, சம்மதமான்னு கேட்டுவான்னு சொல்லி அனுப்பி விடுறாங்க. அவர் நேர ஜெயினப் அம்மா வீட்டுக்கு வந்தார். அனுப்பி விடுற ரசூலுல்லாஹ் வந்து திரும்பிக்கிட்டார். முகத்தை திருப்பிக்கிட்டு தான் அவங்கள்ட்ட பேசுகிறாங்க. ஜெயினப் அம்மாட்ட நேர முகத்தை காமிச்சு பேசல, முகத்தை திருப்பிக்கிட்டு என்ன செய்ய என்ன கேள்வி கேட்டு என்ன சொன்னாங்கன்னா, ரசூலுல்லாஹ் என்ன அனுப்பி வச்சிருக்காங்க, உங்களுக்கு ஓகேன்னா ரசூலுல்லாஹ் உங்களை கல்யாணம் முடிச்சுடுவாங்க அப்படின்னு. உடனே அந்த அம்மா என்ன சொன்னாங்க, ரசூலுல்லாலும் நம்ம சொல்லி விட்டுருக்காங்க, சரி சரி நான் கல்யாணத்துக்கு ஓகே சொன்னேன்னு சொல்லலை, நான் ரெண்டு ரக்காத்து தொழுதுட்டு நான் அப்புறம் முடிவு சொல்கிறேன் அப்படின்னாங்க. யாரு? ரசூலுல்லா மாப்பிள்ளையா வர்றதுக்கு அந்த அம்மா என்ன சொன்னாங்க, ரெண்டு ரக்காத்து நான் தொழுதுட்டு நான் முடிவு சொல்கிறேன். அவங்க ரெண்டு ரக்காத்து தொழுது முடிக்கும் போது ரசூலுல்லாவுக்கு ஆயத்து இறங்குது, நாயகமே உங்கள் கல்யாணத்தை நாங்களே நின்று நடத்தி வச்சுட்டோம் அப்படின்னு. இப்போ நம்ம கல்யாணத்துக்கெல்லாம் எவ்வளோ செலவாகும், பத்து லட்சம் பதினஞ்சு லட்சம், அஜர்த்தை கூப்பிடணும், பொண்ணுடைய அத்தா இருக்கணும், மாப்பிள்ளைய அத்தா இருக்கணும், சாட்சி இருக்கணும், அதுக்கு பெரிய பிரியாணி போடணும், இப்படிலாம் இருக்கு. ஆனால் ஜைனப் அம்மாவுடைய கல்யாணத்தை அல்லாவே சொன்னால் ரசூலுல்லாட்ட நானே அந்த கல்யாணம் முடிச்சு வச்சிருக்கேன். அப்போது நம்முடைய சஹாபி பெண்கள், ரசூலுல்லாவுடைய மனைவிமார்கள் அவங்களாம் எவ்வளவு மரியாதையாக வாழ்ந்திருக்காங்க. அந்த மரியாதையான வாழ்க்கை உங்களுக்கு வரணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த மாதிரி மதரசா இருக்கு. அதனால் இன்ஷா அல்லாஹ் நீங்கள் உஸ்தாத் நடத்துகிற பாடங்களை நல்லா கேட்கணும், உங்களுடைய சந்தேகங்களை தெளிவடைஞ்சிக்கணும். நீங்கள் வந்து ஓதிட்டு இது எனக்கும் அல்லாஹ்வுக்கு இடையில உள்ளதுன்னு இல்லாமல், இப்போ நாங்கள் ஓதி கொடுத்தோம் பாருங்கள், நாற்பது வருஷமும் நான் ஓதி கொடுத்துக்கிட்டு இருக்கிறேன். கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்துக்கு மேற்பட்ட பையங்க என்கிட்ட ஓதி பட்டம் வாங்கியிருக்காங்க, ரெண்டாயிரத்துக்கு மேற்பட்ட ஆட்கள் பட்டம் வாங்கியிருக்காங்க. இன்ஷா அல்லாஹ் அந்த மாதிரி ஒரு உயர்ந்த நிலைக்கு நீங்கள் வரணும். இப்படி வர்றதுக்கு தான் சாலிகான அமல்னு பேர். இந்த சாலிகாத்துங்கிற அந்த ஒரு பேரை ஒரு தேர்ந்தெடுத்து உஸ்தாத் உங்களுக்கு வச்சிருக்கிறாங்க. அல்லாஹ் தாலா இந்த சாலிகான மார்சாவில் நீங்கள் ஓதி நல்ல சிறப்பாகி அந்த சொர்க்கம் இருக்கு பாருங்க, ரவுலா மறுமையில் சொர்க்க பூ பூங்கா, அந்த பூங்காவு ஒரிஜினல் பூங்கா. இப்போ இந்த பூங்கா மேலே தா தகடெல்லாம் போட்டிருக்காங்க. ஆனால் இதை நம்ம அனுபவிச்சிட்டோம்னா அல்ஹம்துலில்லாஹ் அந்த சொர்க்க பூங்கா இருக்கு பாருங்க, அது உயர்தரமானது. அந்த நசீப் அல்லாஹ் உங்களுக்கு தரணும் அப்படின்னு சொல்லி உங்களுக்காக உஸ்தாதுக்காக துவா செய்கிற அல்லாஹ் நம்முடைய துவாவை பூரா கபூல் செய்யணும். ஆமீன். யா ரப்பல் ஆலமீன்.